செந்தில் செந்தில் ஓட்டுற மாடு. பொய்யானூர் தங்கவேல் தேவர் வந்துட்டீங்களா? பசுபதி ஓட்டுற மாடு. மூன்றாவதாக பொய்யானூர் எம் ஆர் மோகன் தேவர் மதி மதி ஓட்டுற மாடு. நான்காவது ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் நளின் ஓட்டுற மாடு. ஐந்தாவது புத்தம்பூர் பிச்சை ஜெகநாதன் ஓட்டுற மாடு. ஆறாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் சக்தி ஓட்டுற மாடு. ஏழாவது திருப்புனவாசல் ஞானப்பிரகாசம் சூர்யா ஓட்டுற மாடு. எட்டாவதாக டி எஸ் ஆர் சேகர் பிரபாத் ஓட்டுற மாடு.
ஏய், நீ அந்த வண்டி எடுத்துட்டு வந்துரு மனோஜ்.
பின்னாடி வர, நீ போ, முன்னாடி போ.
அதுல ரெண்டு பாட்டு.
பொய்யானூர் தங்கவேல் தேவர் மருதுபாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற ஜாக்கி முனியசாமி.
எல்லைக்கு போயிரு மொத்தம்.
விட்டது ஒன்பது மாடு. அண்ணா இந்த பைக்கெல்லாம் முன்னாடி போங்க. வேணும் போட்டு வேணும் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
வேலை வருது.
முதலாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன், இரண்டாவதாக பொய்யானூர் தங்கவேல் தேவர், மூன்றாவதாக பொய்யானூர் எம் ஆர் மோகன் தேவர். வண்டி போட்டு வண்டி போட்டு. முதலாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன் ஓட்டுறமா. அதான் பார்த்து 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 பார்த்து. முதலாவதாக பொய்யானூர் தங்கவேலு தேவர் ஓட்டி வந்த ஜாக்கி பசுவதி. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டே வருகிறது. நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டே வருகிறது. முதலாவதாக Alathur A T S group, Alathur A T S குரூப்பா பொய்யானூர் தங்கவேலு தேவரா, செந்திலா நளி நளி நளினா. மூன்றாவதாக புத்தம்பூர் பிச்சை ஓட்டி இரண்டு ஜாக்கி ஜெகநாதன். தற்பொழுது தற்பொழுது மூன்றாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன். தற்பொழுது மூன்றாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன். நான்காவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் ஓட்டி ஒன்று ஜாக்கி சக்தி சக்தி. நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டே வருகிறது. முதலாவதாக பொய்யாத நல்லூர் தங்கவேல் திருப்புனவாசல் சாய்ச்சரன். முதலாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன் ஓட்டி வந்த ஜாக்கி செந்தில் செந்தில் தானே. இரண்டாவதாக வந்து ஆலத்தூர் முதலாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன் ஓட்டி வந்த ஜாக்கி செந்தில். இரண்டாவதாக பொய்யானூர் தங்கவேலு தேவர் ஓட்டி வந்த ஜாக்கி பசுவதி. மூன்றாவதாக புத்தம்பூர் பிச்சை ஓட்டி வந்த ஜாக்கி
நம்மளும் வர மாட்டேது, ஓரம் கட்டு ஏதாவது இடத்த பார்த்து
ஜெகநாதன். நாலாவது நான்காவதாக பொய்யானூர் எம் ஆர் மோகன் தேவர் ஓட்டி வந்த ஜாக்கி மதி. ஐந்தாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் ஓட்டி வந்த ஜாக்கி சக்தி. நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகிறது. முதலாவதாக திருப்புனவாசல் சாய்ச்சரன் ஓட்டி வந்த ஜாக்கி செந்தில். இரண்டாவதாக புத்தம்பூர் பிச்சை ஓட்டி வருகின்ற ஜாக்கி ஜெகநாதன்.
போட்டு விடு.
மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் தங்கவேலு தேவர் ஓட்டி வந்த ஜாக்கி ஓட்டி வந்த ஜாக்கி
ஆத்தா.
அந்த வீரப்பண்ண ஓட்டுற மாடு யாரு? வீரப்பண்ண பேரே கொடுக்கல.
கையில் வச்ச முன்ன போய்
நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டே வருகிறது. நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டே வருகிறது.
இந்த போய் ஒரு வருஷம் ஒரு ஒரு இப்போ பத்து மாடு பத்து மாடு.
ஓட்டி ஓட்டி வந்த சக்தி, ஓட்டி வந்த சாரதி சக்தி. ஒரு பைக்கு வருது. முன்னாடி வா, முன்னாடி வா. கார் போட்டு, கார் போட்டு. வண்டி மாறா மாறா. ஏன் தொலைக்க வந்தேன்?
ம் போ
ஏறுங்கண்ணா.
விழுந்துட்டாப்லையா?
அண்ணா வண்டி ரைட் சைடு பாட்டு பைக்கை ஓரம் கட்டுங்க. இந்த பைக்கு தான் பந்தயம் தொலைக்க போறியா? முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை ஜெகநாதன் ஓட்டி வந்த ஜாக்கி மாடு தனியா. இரண்டாவது இரண்டாவதாக பொய்யானூர் எம் ஆர் மோகன் தேவர் ஓட்டி வந்த ஜாக்கி மதி. அண்ணன் வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டு. முதலாவதாக முதல் கொடி வந்து ஜெகநாதன் புத்தம்பூர். பைக் பைக் ஓரம் கட்டுங்க, பைக்கை ஓரம் கட்டுங்க.
சித்தப்பாவா? மாடு மாட்டு மாடு மாட்டை திருப்பிடு, மாடை திருப்பிடு, மாடை திருப்பிடு.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையூர் தாலுகா புத்தம்பூர் பிச்சை முதல் கொடியெடுத்து முதலாவதாக ஜெகநாதன்.
அவன் கோயம்புத்தூர்ல தான் அவன் இல்லை.
அது போச்சோ. மாட்டிடு மாட்டிடு.
திருப்பி ஓட மாட்டேன்.
வண்டியை ஓரம் கட்டுங்க. முதல் மாடு.
நம்ம நேரமோ
முதலாவதாக இரண்டாவதாக பொய்யானூர் ஓட்டி வந்த ஜாக்கி, மூன்றாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரு ஓட்டி வந்த ஜாக்கி, நான்காவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரு ஓட்டி வந்த ஜாக்கி. இந்த பைக் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வாங்க, நீங்க முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வந்துருங்க. கார் காருக்கு முன்னாடி போங்க. நாலாவது மாட்டுக்கு பின்னாடி போங்க, மாட்டுக்கு பின்னாடி வாங்க, கொஞ்சம் மாட்டுக்கு பின்னாடி, நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வா. என்ன அவங்க மாடு தான், நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வாங்க பைக்கு. கோவில் தாலுக்கா
நீதான் அப்படியே உட்காந்து எடுத்துவாங்க.
ஜாக்கி ஜெகநாதன். இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் எம் ஆர் மோகன் தேவர் ஓட்டி வந்த ஜாக்கி மதி.
ஒரு மாடு ஒரு மாடு
பின்னாடி திரும்பி பாருங்க, நாலாவது மாடு வந்துருச்சு. பைக்கை ஓரம் கட்டுறாங்க. பைக்கை நிப்பாட்டுங்க, பைக்கை நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. பின்னாடி மாடு வந்து பாருங்க, நாலாவது மாடு வந்துருச்சு.
சூப்பராக பாரு, அப்படியே
நாலாவது மாடு பின்னாடி தான் வாங்கலாம். நாலாவது முன்ன முன்னாடி வந்துருங்க, இல்லாட்டினா நீ முன்னாடி வா, நீ முன்னாடி வா.
முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை. இந்த பைக்ல உங்களுக்கே நல்லா இருந்தா சரிதான். எல்லா ஊர்ல தான் பந்தயம் நடத்துறிய. இந்த பந்தயம் பர்மிஷன் வாங்கப்பட்டவங்க எங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காது. நாலாவது மாட்டு பிள்ளை கேட்கிறீங்களா? முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை ஓட்டி வந்து தாக்கி ஜெகநாதன். நீண்ட நடி நடி அந்த அந்த ஒரு மாதிரி ஒடியாத புடிங்க பாக்குற. ஒரு மாதிரி தனியா ஒன்று ஒடியாந்துகிட்டு இருக்கு. ஏய், இந்த மூணு பேர் யாரும் வர்றது? நீ வரியா வரலையாப்பா? நீ நீ வரியா வரலையாப்பா? முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை ஓட்டி வந்து தாக்கி ஜெகநாதன். இரண்டாவதாக பொய்யானூர் எம் ஆர் மோகன் தேவர். நான்காவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப். திருப்பணாவது தாய் சிறன்மாக ஆள் இல்லாம தனியா ரோட்லயே வந்துகிட்டு இருக்குப்பா. கீழே இறங்கிச்சியா? முதலா இப்பதான் பந்தயம் சூடு பிடிக்குது. இந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கே வர்றியா? மூணாவது மாட்டுக்கு பின்னாடியா அந்த பையன் வர்றா போல. நாலாவது மாடு வந்துருக்கல பின்னாடி. மூணா நீ நிப்பாட்டினா எல்லாம் நிப்பாட்டிடுவாடா. செல்வா பைக்கை நிப்பாட்ட. நாலாவது மாடு வந்துருச்சுல, இல்ல முன்னாடி வந்துருங்க. நாலாவது மாடு வந்துருச்சுல. கடுமையான போராட்டம். ரெண்டாவது மூணாவது கடுமையான போராட்டம். பொய்யானூர் மோகன் தேவரா, ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப்பா, வீரப்பன மதியா, வீரப்பனா மதியா. நீண்ட நெடியா போராட்டம். இப்பதான் பந்தயம் இந்த பைக்கில் படுத்து விட்டியா, தோத்துட்டியா பந்தயம் இது. இரண்டாவது நீண்ட போராட்டத்துக்கு போய் இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் வீரப்பன ஜெகநாதனா, வீரப்பன ஜெகநாதனா மதியா. முதலாவதாக ஆலத்தூர், முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை, இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் வீரப்பன ஜெகநாதனா. அல்ல கொஞ்சம் கார் கொஞ்சம் மெதுவா போட்டு, கார் கொஞ்சம் மெதுவா போட்டேன். வீடியோ பார்த்துவாங்க. கார் கொஞ்சம் மெதுவா போட்டேன். முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை, இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப், மூன்றாவதாக பொய்யானூர் எம் ஆர் மோகன் தேவர். வீரவண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க. முதலாவதாக புத்தம்பூர் பிச்சை, இரண்டாவதாக பொய்யானூர், இரண்டாவதாக மாட்டுக்கு பின்னாடி வாங்க சொல்லிட்டேன். வீரப்பனா ஜெகநாதனா புத்த ஓகே ஓகே வீரப்பனா ஜெகநா. முதலாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் ஓட்டி வருகின்ற ஜாக்கி வீரப்பன். ஐம்பது வயதையும் கடந்து முதலாவதாக கருப்பூர் வீரப்பன். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பூர் வீரப்பன். ஐம்பது வயதை கடந்து முதலாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் ஓட்டி வருகின்ற ஜாக்கி வீரப்பன். இரண்டாவதாக புத்தம்பூர் பிச்சை ஓட்டி வருகின்ற ஜாக்கி ஜெகநாதன். மூன்றாவது நாளாக கடுமையான போராட்டம். பொய்யாளூர் மோகன் தேவரா ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப்பா. ஐம்பது வயதை கடந்து முதலாவதாக கருப்பூர் வீரப்பன். கேமரா வந்துருங்க, கேமரா வந்துருங்க, ஓட்டுறா, ஐயப்பா ஓட்டுறா. முதலாவதாக ஐம்பது வயதை கடந்த வீரப்பன் முதலாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடார்கள் தாலுகா. முதலாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் ஐம்பது வயதை கடந்த வீரப்பன் முதலாவதாக. இரண்டாவதாக புத்தம்பூர் பிச்சை. மூணாவது நாள் கடுமையான போராட்டம் நிலைக்கிறது. கார் கொஞ்சம் போட்டும், அப்படியே நிக்கட்டும். ஓட்டி பாரு, ஓட்டி பாரு, ஓட்டி பாரு, ஓட்டி பாரு. இந்த பைக்கை மீட்டருக்கு என்ன
புடி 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 புடிங்கடா.
நாலாவதாக பொய்யாளூர் தங்கவேல்.
காரி மாடு டேய்.
பெரிய மாடா இருந்தா
எங்க கிடந்தாங்க?
பரவாயில்ல, கடைசியாக தான் கைப்புறா வச்சுட்டு வந்து.